முத்துவயல் கிராம அல் மஸ்ஜிதுர் ரஹ்மான் ஜும்மா பள்ளியின் சமத்துவ இஃப்தார் நிகழ்ச்சி. ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி அருகே முத்துவயல் கிராம அல் மஸ்ஜிதுர் ரஹ்மான் ஜும்மா பள்ளியின் வளாகத்தில் ஜமாத் தலைவர் எஸ். அஜ்மல் கான் தலைமையில் சுலைமான், அமீர் கான், பிலால், பீர் முகமது, ஹபீப் ரஹ்மான், சீதா கதி, முகமது அமீன், அப்துல் மாலிக், அப்துல்லா ஆகியோர் முன்னிலையில் சமத்துவ இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அப்சனுல் உலாமா மௌலானா மௌலவி முகமது அனீஸ் முனூரி ஃபாசில் சஹரான்பூரி ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார். பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். முருகேசன், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சந்திரபிரபா ஜெயபாலன், போகலூர் ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் கதிரவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் பொறுப்பாளர் முகமது யாசின், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி போகலூர் வட்டார தலைவர் முனீஸ்வரன், முத்துவயல் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சபரிவேணி சரவணன், நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் காமராஜ் செல்லத்துரை, தமிழ் புலிகள் கட்சி மேற்கு மாவட்ட செயலாளர் ராஜா, சிபிஐ மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராஜ்குமார், திரு தேருவேலி ஓய்வு ஆசிரியர் முஸ்தபா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். முத்துவயல் மற்றும் பொட்டகவயல் முஸ்லிம் ஜமாத்தார்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பூ சுத்துறே கண்ணா. வெல்டன் வெல்டன் இதே மாதிரி எல்லாத்துக்கும் சுத்திட்டே தெரியும்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய வீரனூர் பள்ளியினுடைய இமாமை அன்போடு அழைக்குகிறோம்.
இந்த போன அதுவும் இருக்கா? வேகமாக நோன்பை திறக்குமாறு பள்ளிக்கு தாழ்மையுடன் கோரிக்கை விடுக்கப்படுகிறது. 6:33க்கு தான் நோன்பு திறப்பாங்க.
علما نافعا وعملا متقبلا حلالا طيبا رزقا واسعا شفاء من كل داء. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك إيمانك إسلامك محبتك محبة رسولك شوق لقائك يا الله يا رحمن يا رحيم. அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கல்வி கொடுத்த ஆசான்மாக்கள், பெற்றோர்கள், எங்கள் உறவினர்கள், எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய மாற்று மத சகோதரர்கள் அனைவர்களும் செய்த சிறிய பெரிய பாவங்களை மறைத்து மன்னித்தரல்லா. யா அல்லாஹ் கிருபை எங்களை தந்திரல்லா. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, உயிருள்ள வரையிலும் எந்த நோய் நொடி இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு நசீபாக்கிறல்லா. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, உயிருள்ள வரையிலும் நோய் இல்லாத வாழ்க்கையும் குறைவற்ற செல்வ பாக்கியத்தை தந்திரல்லா. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த நாட்டிலே நல்ல ஆட்சி நடைபெறுவதற்கு நீ யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்வதற்கு இந்த நாட்டிலே அமைத்து கொடுத்திரல்லா. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த திருநாட்டிலே எல்லா மக்களும் யா அல்லாஹ் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு நீ உயர்தரமான ரஹ்மானே, இந்த நாட்டில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சோதனைகளை விட்டும் நீ பாதுகாப்பு.
உங்களுக்காண்டி சீட்டு போட்டு வச்சிருக்கோம்.
மாப்பிள்ள
36 33.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு திறப்பதற்கு நேரமாகிவிட்டபடியால் நோன்பாளிகள் அனைவரும் நோன்பை திறந்து கொள்ளுங்கள். நோன்பு திறப்பதின் நியத்து: அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வஅலைக தவக்கல்து வஅலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னை கொண்டே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்தேன், நீ கொடுத்த உணவை கொண்டே நான் நோன்பு திறக்கிறேன், என்னிலிருந்து நோன்பை ஏற்றுக்கொள்வாயா.
அப்படியா? அதனால பார்த்துருவோம்.